அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Aizal Hijab. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி என்ன கலெக்ஷனோட வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே விரும்பி கேட்டுட்டு இருந்த fancy cotton collection rayon cotton தாங்க. ஃபுல்லாக இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோவில் எல்லாமே ரயான் காட்டனில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ, என்னென்ன டிசைன்ஸ் இருக்கோ எல்லாமே வந்து இதில் ஷோ பண்ணியிருக்கோம். எந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வேணும்னாலும் நீங்கள் வந்து இதிலேருந்து பிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் வந்து இவ்வளோ கம்மி ப்ரைஸில் கொடுக்குறோம். வெறும் 130 ரூபாய்க்கு செம்ம சூப்பர்பான குவாலிட்டியான ஃபேப்ரிக்குங்க. 130 ரூபாய்க்கு சிங்கிள் சிங்கிள் ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்கோம். நல்லா பெரிய சைஸ்லேயே இருக்கும் உங்களுக்கு. இந்த ஓரத்தில் இந்த மாதிரி லீவ் டிசைன் கார்னரில் வந்துடும். இதில் வந்து மூணே மூணு கலர் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் வந்து 130 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 150 160 விற்றுட்டு இருந்த பீஸ் எல்லாமே வந்து இன்றைக்கி கம்மியாக இருக்கிறதுனால ஆஃபரில் வந்து வெறும் 130 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. வேணுங்கிறவங்க உடனே புக்கிங்கை போட்டுக்கோங்க. 130 ரூபாய்க்கு நீங்கள் எங்குமே வாங்க முடியாது. இந்த மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டிங்க. துணி நல்லா மிஷின் வாஷ் பண்ணால் கூட உங்களுக்கு சூப்பராக உழைக்குங்க. நல்ல ஃபேப்ரிக்கு, நல்ல கலர்ஸு. மூணே மூணு கலர்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஒன்று வந்து ஆரஞ்ச் ஷேடு, இன்னொன்று வந்து வெந்தயம் கலரு, இன்னொன்று வந்து ப்ளூ கலரு. இதிலே வந்து mixing double colour tie and dye பேட்டர்னில் வந்திருக்கு. என்ன கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிவிடுங்க. இது பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால் 140க்கு கொடுக்க போகிறோம். இது வந்து பாச பச்சை க்ரீனில் வந்து அழகாக டை அண்ட் டை பேட்டர்னில் வந்திருக்கு. இந்த ஃபேப்ரிக்கும் சரி, இந்த இதுவும் சரி, நல்லா பெருசாக இருக்கும் தாராளமாக. இந்த பார்டரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹார்டின் ஹார்டினாக டிசைன் போட்டிருக்கும். பாதி பக்கம் ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து ஒர்க் வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா 180க்கு சேல் பண்ணிகிட்டு இருந்த பீஸுங்க. இப்போ ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. அதனால் 140க்கு கொடுக்க போகிறோம். யாருக்கு வேணுமோ உடனே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ரெண்டு பீஸ் இருக்குது. நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாருமே ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருந்தீங்க, காட்டனில் வந்து பெரிய சைஸ் போடுங்க, பெரிய சைஸ் போடுங்கன்னு. இப்போ எல்லாமே வந்து நம்ம ரயான் காட்டனில் போட்டிருக்கோம். வெறும் 150ங்க. இதெல்லாம் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஹார்டின் டிசைன்லாம் வந்திருக்கும். ரயான் காட்டன் சாஃப்ட் மெட்டீரியலுங்க. பார்டர் ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து டபுள் ஷேடில் வந்து ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கும். Black stone and gold stone ரெண்டு ஸ்டோனும் வந்து மிக்சிங்கில் உங்களுக்கு வந்திருக்கும். கலர்ஸும் சரி, டிசைன்ஸும் சரி, ஒவ்வொன்றும் வந்து யூனிக்காக இருக்கும். ஸ்டாக்ஸ் வந்து கம்மியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு எங்குமே கிடைக்காது. ஆஃபர்ஸ் வீடியோஸில் கொடுக்கணுன்றதுக்காக இந்த ப்ரைஸ்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதில் ஒரு வெந்தயம் கலர் ஷேடு ஒன்று இருக்குது. இதில் மூணு கலர் ஷேடு தான் இருக்கும். ஒன்று பீச் கலர், ஒன்று வெந்தயம் கலர், இன்னொன்று வந்து லைட் பிங்க் கலர். அது வந்து மில்க் ஷேக் கலர் மாதிரி இருக்குங்க, ரோஸ் மில்க் கலரில். செம்ம சூப்பர்பாக இருக்குங்க. அவ்வளோ அழகான பேட்டர்னும் ஃபேப்ரிக்கும் நம்மக்கிட்ட ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில். இது பார்த்திங்கன்னா 160 மட்டும்தாங்க. பெரிய சைஸுங்க. பிக் சைஸில் யாருக்கெல்லாம் காட்டன் ஷால் வேணுமோ நீங்கள் தாராளமாக இதை வியர் பண்ணிக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா தலை பகுதி ஒன் சைடு ஃபுல்லாக டிசைன் வரும். சென்டரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக காலியாக இருக்கும். அடுத்த சைடு பார்த்திங்கன்னா அடுத்த கார்னர் சைடில் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லி ஸ்டோன் ஒர்க் வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? சென்டரில் மட்டும்தான் உங்களுக்கு ஸ்டோன் இருக்காது. ரெண்டு பார்டர் சைடும் வந்து உங்களுக்கு மாற்றி மாற்றி நீங்கள் வந்து வியர் பண்ணிக்கிற மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துடும். பாச பச்சை கலரில் அவ்வளோ சூப்பர்பான பேட்டர்னுங்க. இதெல்லாம் வந்து லுக்கே வந்து நேச்சுரலாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோ சூப்பர்பான நேச்சுரல் லுக்கில். இது ஒரு வந்து பர்பிள் கலரு, இது வந்து ஒரு பீட்ரூட் கலரும் பிங்க் கலரும் மிக்சிங்கில் 3 ஷேட் மட்டும்தான் இருக்குது. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. 160 ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. வேணுங்கிறவங்க சீக்கிரமாக புக்கிங்கை போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் மட்டும்தான் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா ரயான் காட்டனில் பிக் சைஸுங்க, ஜார்கன் ஸ்டோன் ஒர்க்கு. பார்டரில் பார்த்தீங்கன்னா ஜார்கன் ஸ்டோன் ஒர்க்கு வச்சு டிஃப்ரெண்டான பேட்டர்ன் நம்மளுடைய ஷாப்பில் வந்து நியூ அரைவல்ஸ் வந்துச்சு. நிறைய ஸ்டாக் கிளியரன்ஸ் ஆகிடுச்சு. ஃபுல்லுமே வந்து ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு. இதில் வந்து ஒரு 3 பீஸ் மட்டும்தான் இருக்குது. இது வந்து வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃபேப்ரிக்கும் சரி, இதோடைய டிசைனும் சரி, பேட்டர்னும் சரி, அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கோங்க. இதில் இருக்க கலர்ஸ் பார்த்துடுவோம். இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு வாடாமல்லி பிங்க் கலரில் செம்ம சூப்பராக இருக்குங்க. இதில் இருக்க டிசைன்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. கீழே உங்களுக்கு வந்து அந்த ஸ்டோன் டிசைன்ஸ் எல்லாமே வந்து ஒவ்வொரு டிசைன்லேயும் வந்து மாறி வரும். இது ஒரு மெரூன் கலர், 3 ஷேடு மட்டும்தான் இருக்குது. பெரிய சைஸில் வேணுங்கிறவங்க வந்து டிஃப்ரெண்ட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இதில் நீங்கள் வந்து பிக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டோன் வந்து ஜார்கன் ஸ்டோன் ஒர்க்குங்க. ஃபேன்சி ஷாலுக்கு வரா மாதிரி உங்களுக்கு காட்டன் ஷாலுக்கே வந்து ஜார்கன் ஸ்டோன் ஒர்க் வச்சு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கிடைக்கும் போதே ஆஃபர்ஸை மிஸ் பண்ணாமல் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பர் பின் பண்ணியிருக்கோம். அந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ்க்கு ரிப்ளை வரலன்னா மிஸ் கால் மட்டும் கொடுங்க. சரிங்களா? கால் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா மெசேஜ்க்கு ரிப்ளை பண்ண முடியாது. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா ஒரு ப்ரௌன் ஷேடு, ஃபுல்லி ஸ்டோன் ஒர்க்குங்க. வெறும் 190 ருபீஸ் தாங்க. உங்களுக்கு ப்ரைஸ் வந்து எந்தெந்த பேட்டர்ன், எந்தெந்த ஃபேப்ரிக், எந்த டிசைனுக்கு என்ன ப்ரைஸுன்னு உங்களுக்கு மேலேயே வந்து ஷோ ஆகும். சரிங்களா? நிறைய பேர் ப்ரைஸ்ன்னு கேட்குறீங்க. நீங்கள் ப்ரைஸ் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம் வீடியோவில். அதுவும் இல்லாமல் நம்ம பின் பண்ணியும் வச்சுருக்கோம் வீடியோவில் என்ன ப்ரைஸுன்னு. அதை பார்த்தே நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வரும்போதே அந்த ப்ரைஸோடு தான் வரும் உங்களுக்கு. சரிங்களா? வேணுங்கிறவங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கோங்க. ஃபுல்லி ஒர்க்குங்க. ரயான் காட்டன் பிக் சைஸில் ஃபுல்லி ஒர்க்கு. அதுவும் 190 ருபீஸ் மட்டும்தான் வந்து சிங்கிள் பீஸே வந்து நம்ம 190 ருபீஸ்க்கு தந்துட்டு இருக்கோம். லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. சீக்கிரம் சீக்கிரம் புக்கிங் போட்டுக்கோங்க. இது ஒரு நியூ பேட்டர்னுங்க. மெரூன் கலரில் அழகாக இந்த மாதிரி பூ டிசைனில் போட்டிருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா ரெண்டு பார்டர் ஒர்க் வந்துடுங்க. சென்டரில் வந்து ப்ளைனாக இருக்கும் உங்களுக்கு. ரெண்டு சைட்லையுமே வந்து பார்டர் ஒர்க் வரும். இந்த பாருங்கள், இந்த நடு கொஞ்சம் மட்டும்தான் ப்ளைன் இருக்கும். ரெண்டு பார்டர்லேயும் உங்களுக்கு வந்து ஃபுல்லி சில்வர் ஸ்டோன் ஒர்க்கு, அதுவும் ஃப்ளவர் பேட்டர்னில் ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். டீசென்ட் லுக்கில் இருக்கும். பிக் சைஸில் ஃபேன்சி காட்டன் யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே புக்கிங் போட்டு வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து பீசஸ் கிடைக்காது. உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக பேட்டர்ன் கிடைக்கிறதே பெரிய விஷயம். இதை வேணுங்கும் போதே வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் அப்புறமேட்டு ஃபங்க்ஷனுக்கும் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. என்னென்ன பேட்டர்ன் காமிக்கிறோன்றது வந்து கவனமாக கவனிச்சுக்கோங்க. எந்த பேட்டர்னில் என்ன கலர்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்கோமோ அது மட்டும்தான் அவைலபிள் இருக்குது, சரிங்களா? இதில் வந்து இந்த 3 கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா கோல்டு ஸ்டோன் ஒர்க்குங்க. ஸ்டார் ஃப்ளவர் போட்டால் மாதிரி இது ஒரு பேட்டர்ன். இதுவும் வந்து அதே சேம் தான். கிளாத்து எல்லாமே சேம் தான் உங்களுக்கு. ஆனால் டிசைன்ஸும் ஸ்டோன் கலர்ஸும் மட்டும் டிஃப்ரெண்ட் ஆகும். அது வந்து சில்வர் ஸ்டோன் ஒர்க்கில் பார்த்தோம். இது வந்து கோல்டு ஸ்டோன் ஒர்க்கில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆஃப் அண்ட் ஆஃப் பேட்டர்னில் வரும். அதாவது இந்த பார்டருக்கும் அந்த பார்டருக்கும் வந்துடும் உங்களுக்கு. இந்த ரெண்டு சைடுங்களில் வந்து ஜரி ஒர்க்கும் வந்துடும். உங்களுக்கு பார்க்கவே வந்து ரொம்ப சூப்பர்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பெரிய சைஸ்லாம் இந்த மாதிரி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுலேயும் வந்து கலர்ஸும் டிசைன்ஸும் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸும் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். வேணுங்கும் போதே நீங்கள் வந்து புக்கிங் போட்டு வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம வந்து இதில் வந்து நீங்கள் கலந்தா போல் எடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த ஒரு பீஸ் தான் எடுக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் எந்த டிசைன் வேணாலும் இதில் கலந்தா போல் எடுத்துக்கலாம். 5 பீஸுக்கு மேலே எடுத்திங்கன்னா, அதாவது 5-6 பீஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும், சரிங்களா? ஒரு 6 பீஸ் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும். அதுவும் வந்து கலந்தா போல் தான் எடுக்கணும், சரிங்களா? ஒரே ப்ரைஸ் ரேஞ்சுக்கு எடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து மிக்சிங்கில் கலந்தா போல் 5-6 பீஸுக்கு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும், சரிங்களா? வேணுங்கிறவங்க வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், சரிங்களா? ஃப்ரீ ஷிப்பிங் வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து கமெண்ட்டில் வந்து உங்களுடைய நேமை வந்து தெரிவிக்கணும், சரிங்களா? அவங்களுக்கு மட்டும்தான் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்மக்கிட்ட ஃபேன்சியில் இவ்வளோ டிஃப்ரென்ஸு, இவ்வளோ கலெக்ஷன்ஸு ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா ரயான் காட்டன் தாங்க, ஃபுல்லி ஒர்க்கு இல்லைங்க. இது வந்து 190 ருபீஸ் வரும். ஸ்டார் போட்ட மாதிரி டிசைனுங்க. சென்டரில் ஒரு லைன் டிசைனு, அது மட்டும் இல்லாமல் அந்த பக்கமும் ஒரு பேட்ச் டிசைனுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து எங்குமே கேப் இல்லாமல், ரொம்ப கொச கொசன்னு இல்லாமல், ரொம்ப டீசெண்டான லுக்கில் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. இந்த பேட்டர்ன்லாம் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன், நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்க இந்த பேட்டர்ன்லாம். இது வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நீங்கள் வியர் பண்ணுறதுக்கே, சரிங்களா? வேணும்னும் போதே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக்கிங்கை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இது ஒரு நேவி ப்ளூ கலருங்க. இது வந்து ஒரு மஸ்டர்ட் கலர், அதாவது வெந்தயம் கலர், சரிங்களா? உங்களுக்கு கலர்ஸும் வந்து அழகாக வீடியோவில் தெளிவாகவே தெரியுதுன்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். இது ஒரு brown colour, coffee brown colour. இது வந்து ஒரு ப்ளூ ஷேடு மாதிரி, சீ ப்ளூ ஷேடில் இருக்குது.
அழகழகான கலர்ஸுங்க. நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாம் தாராளமாக ஏராளமாக இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. ஒரு க்ரீன் ஷேடு, க்ரீன் ஷேட்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சுடிதாருக்கு வியர் பண்ணிக்கலாம், சாரீக்கு மேலே வியர் பண்ணிக்கலாம், புர்காவுக்கு மேலே வியர் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பர்பான பேட்டர்ன். இது பார்த்திங்கன்னா ராணி பிங்க்குங்க. ராணி பிங்க் கலரில் அவ்வளோ அழகாக இருக்குது. ஷேடு எல்லாமே நம்மக்கிட்ட சூப்பர்பாக இருக்குது. அதே ஸ்டார் பேட்டர்னில் தான் வந்திருக்கு. இது வந்து ஒரு க்ரே ஷேடு, சரிங்களா? உங்களுக்கு ஷேடு எல்லாமே தெளிவாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிட்டும் இருக்கேன். உங்களுக்கு என்ன வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கோங்க. ஒரு மெரூன் ஷேடு. நம்மக்கிட்ட வந்து ஜிபே, ஃபோன்பே, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, சரிங்களா? இன்சைட் தமிழ்நாடு மட்டும்தான் வந்து 5 பீஸ்க்கு மேலே எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டுக்கு ஷிப்பிங் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் ஷிப்பிங் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் 5 பீஸ்க்கு மேலே எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும், சரிங்களா? நம்மளுடைய ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, கல்பாக்கம்ங்க. ஐசல் ஹிஜாப் ஃபேஷன் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து யூடியூப்பில் உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஹார்டின் பேட்டர்னில் வரும். உங்களுக்கு வந்து கலர்ஸ் தெளிவாக தெரியுதானு தெரியல. பிளாக் கலர் ஷேடில் நம்ம வந்து எல்லாமே வந்து குடோனில் அடுக்கியிருந்ததுனால வந்து மூட்டையில் இருந்ததுனால வந்து உங்களுக்கு எடுக்கும்போது இந்த மாதிரி இருக்குது. ஆனால் எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தாங்க. அவ்வளோ சூப்பர்பான பீஸுங்க. எல்லாமே மூவிங் ஆகிட்டு உங்களுக்கு வந்து சில பீஸ் 1-2 பீஸ் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கும். எதுலேயுமே டேமேஜ்லாம் இருக்கவே இருக்காது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்க பீஸ். இதில் 2 ஷேடு மட்டும்தான் இருக்குது. ஒன்று வந்து வெந்தயம் கலரில் இருக்குது, இன்னொன்று வந்து பிளாக் கலரில் இருக்குது. அவ்வளோ சாஃப்டான ஃபேப்ரிக்குங்க. ஃபுல்லி ஸ்டோன் ஒர்க்கு. 195 மட்டும்தாங்க. சான்ஸே இல்லை இந்த ப்ரைஸ்க்கு. பிக் சைஸுங்க, நல்லா பிக் சைஸில் இருக்கும். உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. இந்த பேட்டர்னே செம்ம சூப்பர்பான இந்த சாந்து பேட்டர்னில் இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? பிறை போட்டால் மாதிரி உங்களுக்கு பேட்டர்னு. இந்த ஷால் ஃபுல்லுமே, இந்த காட்டன் ஷால் ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த பேட்டர்னில் வந்துடும். அதுவும் இல்லாமல் பார்டரில் ஒரு ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தலை பகுதியாண்ட வர சைடில் வந்து இந்த மாதிரி அழகான ஒரு செயின் பேட்டர்னில் உங்களுக்கு ஒரு ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பர்பாக இருக்குது. இந்த பேட்டர்ன் பிரித்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஒரு ராணி பிங்க் கலர் இது. அவ்வளோ அழகான ஷேடு, அந்த டிசைனுக்கு அவ்வளோ சூப்பர்பாக இருக்குங்க. காட்டன் ரொம்ப சூப்பரான காட்டன், ரயான் காட்டன், பிக் சைஸில் சாஃப்ட் ஃபேப்ரிக்கு. வேணுங்கிறவங்க வந்து உடனே புக்கிங்கை போட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. இதில் வேணுங்கிறவங்க நம்மக்கிட்ட ஹோல்சேலும் அவைலபிள் இருக்குங்க. ஹோல்சேலுக்கு வந்து நீங்கள் வந்து 10-12 பீஸ் எடுக்கிற மாதிரி வேணும். சிங்கிள் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து வீடியோவில் பார்க்குற பீசஸை நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக்கிங்கை ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதில் இருக்க ஷேட்ஸ் தான் இதுலேயும் இருக்கிறது. அதனால் உங்களுக்கு எந்த ஷேட்ஸ் பிடிச்சிருக்கோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே வந்து மெசேஜ் பண்ணுங்கள்.
கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் புக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேப்ரிக்கு, ப்ரைஸு எல்லா டீட்டெயில்ஸும் தெளிவாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நல்லா தெளிவாக பாருங்கள். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வாங்கினதுக்கு அப்புறம் வந்து இந்த ஃபேப்ரிக்கா அந்த ஃபேப்ரிக்கான்னு கேட்குறீங்க. நம்ம ஃபேப்ரிக்கு டிசைன்ஸ் எல்லாமே தெளிவாக நம்ம வீடியோவில் சொல்கிற மாதிரி வேறு எந்த வீடியோலேயும் உங்களுக்கு இவ்வளோ கிட்டக்க டீட்டெயில்ஸாக காமிக்கவே மாட்டாங்க. ஹிஜாப் வீடியோஸ் நம்மளுடைய சேனலில் மட்டும்தாங்க நம்ம எல்லாமே தெளிவாக சொல்லி உங்களுக்கு வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா டிசைனும் இவ்வளோ கிட்ட காமிச்சு உங்களுக்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? நீங்கள் வேறு ஆன்லைனில் எங்கே செக் பண்ணாலும் உங்களுக்கு இவ்வளோ கிட்ட காமிச்சு எந்த ஹிஜாபையும் வந்து சேல் பண்ண மாட்டாங்க. நம்ம தான் வந்து தெளிவாக அந்த ஃபேப்ரிக் எப்படி இருக்குது, அந்த டிசைன் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெளிவாக சொல்லி ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நம்ம போடுற ஆஃபர்ஸ் வீடியோஸ் இன்னும் மேலே மேலே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. இதுக்கப்புறமேட்டு ஆஃபர்ஸ் வீடியோஸ் தான் நீங்கள் கேட்ட காட்டன் கலெக்ஷனில் டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்க போது ஸ்டேட்யூனாக இருங்க. மிஸ் பண்ணாமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போட்டிருக்க வீடியோஸ் எல்லாம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.